பேர் தாங்க தமிழ் செய்தித்தாள்கள். ஆனால் செய்தித்தாளை எடுத்து காலையில் புரட்டினோம்னா தமிழுக்கு பதிலாக மற்ற மொழியை நல்லா சொல்லித் தர்றாங்க. இதெல்லாம் தமிழ் சொற்கள் இல்லைன்னு நம்ம கழிச்சு வகுப்பறையில பாடம் நடத்தி அதுக்கு மதிப்பெண்ணும் போட்டு அவனை தேர்ச்சி அடைய வைத்து பொதுத் தேர்வு எழுதி சரியான விடைகளை எழுதி அந்த மாணவன் தேர்ச்சி அடைகிறான். ஆனால் செய்தித்தாளை படித்த உடனே மீண்டும் பழைய இடத்துக்கு போயிடறான். இன்றைக்கு உதாரணத்துக்கு இன்றைக்கு செய்தித்தாளில் வந்த சில சொற்களை நான் பார்த்தே சொல்றேன் பாருங்களேன். சந்தா, தவணை, கைது, ஆஜர், சம்மன், தம்பதி, புகார், இன்னும் இருக்கு நிறைய, மன்னிப்பு, உத்தரவு, கோர்ட். இது வந்து சாதாரணமா ரெண்டு பக்கத்துல வந்த இவ்வளவு சொற்கள். இதுல என்ன பெரிய வேதனைன்னா, இந்த சொற்களுக்கெல்லாம் தமிழ் சொற்கள் இருக்கின்றன. இதே சொல் என்ன பொருளை குறிக்கிறதோ அதற்கு தமிழ் சொற்கள் ஏராளம் இருக்கின்றன. அதை ஏன் இவர்கள் அதை செய்தித்தாளிலே அதையே குறிப்பிட்டால் நமக்கு ஒரு அறிவு வளரும், மாணவர்கள் படித்தது நினைவு வச்சிருப்பான். அதை விட்டுட்டு இன்னும் செய்தித்தாளுக்கு சந்தான் தானே போடுறீங்க. சிந்தித்து பாருங்க. தவணை, கைது, கைதுனா சிறைப்பிடித்தல்னு சாதாரணமா எல்லாருக்கும் தெரியும். இது எல்லா சொல்லும். மன்னிப்புனா பொறுத்து கொள்ளுதல். இப்படி இந்த சொற்களுக்கெல்லாம் என்ன தமிழ் சொல்லுன்னு நான் பின்னால போடுறேன். ஆனா இப்படி பயன்படுத்திட்டு நம்ம தமிழ் இல்லாம போயிருது. ஆனா தமிழ் செய்தித்தாள் இது சிந்திக்கிற போது ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது. புகார், இன்னொரு செய்தி போட்டிருக்கிறான். அந்த செய்திக்கு வேற அவங்க வச்சிருக்காங்க நினைக்கிறேன். மக்கள் யாத்திரை. ஏதோ ஒரு கட்சி தலைவர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அவர் பயணம் போகிறார். அதுக்கு தலைப்பு மக்கள் யாத்திரை. இப்ப யாத்திரைங்கிற சொல்லி ஏன் எழுதுறீங்க? இதுல வேடிக்கை என்னன்னா, மக்கள் யாத்திரை என்று தலைப்பு கொடுத்துட்டு கீழே அந்த தலைவர் பெயரை குறிப்பிட்டு தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம்னு சொல்ற. இந்த மக்கள் யாத்திரைங்கிறீங்களே, அது சுற்றுப்பயணம் தானே? அதுக்கு ஏன் யாத்திரைன்னு பேர் வைக்கணும்? மக்கள் சுற்றுப்பயணம், பயணம், மக்கள் பயணம் வச்சா முடிஞ்சு போச்சே. மக்களுக்காக செல்லக்கூடிய பயணம். அப்ப மக்கள் யாத்திரை தலைப்பிலே வேற மொழி இருக்குது, கீழே தமிழ் இருக்கிறது. ஆக தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் இது போன்ற செய்தித்தாள்களுக்கும் பங்கு இருக்கிறது. செய்தித்தாள்கள் அந்த காலத்துல மொழியையும் வளர்த்திருக்காங்க. இப்ப இந்த யோசனை இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு செய்தியும் இருக்கு. சில பேர் ரொம்ப தமிழ் பற்றுல தூய தமிழ்லையே நான் வழங்க போறேன் வழங்க போறேன்னு சொல்லி அதுலயும் ஒரு நகைச்சுவை உண்டாயிருது. இப்ப நேற்று காலையில மதுரைக்கு போயிட்டு இருக்க போது வழியில அந்த விருதுநகர் தாண்டி ஒரு இடத்துல ஒரு பலகையை பார்த்தேன், அறிவிப்பு பலகையை. எனக்கு முதல்ல புரியல. ஏதோ ஒரு பெயரை போட்டு தண்ணீர் சேவைன்னு போட்டிருந்தது. தண்ணீர் சேவை, முன்னால ஒரு பேர் ராமசாமி தண்ணீர் சேவை அப்படின்னு இருந்தது. நான் தண்ணீர் சேவைன்னு இந்த வீட்டுக்கு வீடு தண்ணி கொடுக்குறாங்கல்ல, வண்டியில கொண்டு வந்து டேங்கில் ஏற்றுவாங்க, அதுபோல தண்ணீர் இவங்க சேவை பண்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கீழே பார்த்தேன், ஒரு காரை வந்து கழுவிட்டு இருக்கானுங்க தண்ணீர் வச்சு. ஆங்கிலத்துல வாட்டர் சர்வீஸ் இருக்கு இல்லையா, வாட்டர் சர்வீஸ் பண்றதுன்னா தண்ணியை வச்சு காரை எல்லாம் கழுவுறது. இவன் அந்த வாட்டர் சர்வீஸ்ங்கிறத அப்படியே காப்பி தமிழ்ல கொண்டு வந்திருக்கான். தண்ணீர் சர்வீஸ்ன்னு என்ன பண்ணிட்டான், சேவைன்னு முடிவு பண்ணிட்டான். ஆங்கிலத்துல சர்வீஸ்ங்கிற சொல்லு சேவைங்கிறது மட்டும் குறிப்பதல்ல, அந்த சொல்லுக்கு நிறைய வேற வேற பொருள் இருக்கு. அந்த கைப்பந்து விளையாடும் போது சர்வீஸ்னா பந்தை தூக்கி போட்டு அடிக்கிறது, அது சர்வீஸ். சர்வீஸ்னா சேவை இன்னொரு பக்கத்துல, அப்ப நிறைய இருக்கு. ஆனா இந்த சர்வீஸ்ங்கிறத அவன் இப்படியே சேவை என்று மொழிபெயர்த்து தண்ணீர் சேவை என்றால் யாருக்கும் புரியாம போயிடும். அப்ப தூய தமிழில் தான் பயன்படுத்த வேண்டுமானாலும் அதுவும் பொருள்பட நாம் பயன்படுத்த பழக வேண்டும். இது போன்ற செய்தித்தாள்களிலே கொஞ்சம் இந்த சொற்களை மாற்றி தமிழிலே கொண்டு வர முயற்சி செய்யலாம் என்பதற்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் நான் சாதாரணமான சொல் தானே தம்பதி என்பதெல்லாம். தம்பதி என்றால் இணையர், ஜோடி, கப்புள்ஸ். இப்ப தம்பதின்னு ஏன் எழுதணும்? தம்பதின்னு எழுதுற போதே தமிழ் இல்லைன்னு தெரியுதே, இணையர், அதே 4 எழுத்து தான். தம்பதிக்கு 4 எழுத்து தான். அது பழகலாம். இந்த சொற்களுக்கெல்லாம் தமிழ் என்ன போடலாம் என்பதையும் இந்த காணொலியிலே நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம், அதையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.